இப்போ வந்து நாம் தமிழர்ல இணைஞ்சிருக்கீங்க.
ஆமாம், காஞ்சிராம் இருக்கிற வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. காஞ்சிராம் மறைவுக்கு பின் கொஞ்சம் தடம் புரண்டுட்டு வெளியே வந்து தான் பாரதிய ஜனதா பார்ட்டியில் ஜாயின் பண்ணேன். என்ன எதிர்பார்த்தோமோ அது அங்கே இல்லை.
சார், நீங்க கட்சியில போய் சேரும் போது seeman என்ன சொன்னாரு?
நான் சொன்னேன், நான் வர வேண்டிய இடம், நான் வந்துட்டேன். அதனால்
ஸோ இப்போ அந்த கட்சி தலைவருக்கும் இப்போ சீமானுக்கும் இருக்க ஒற்றுமை என்ன சார் பாக்குறீங்க?
மொழி மட்டும்தான் வேற்றுமை. இதை மூணாக பிரிச்சுக்கலாம். நாம் தமிழர் கட்சி செஞ்ச ஸ்ட்ராட்டஜி. முதலில் அவர்கள் தேர்தலில் நின்னது தோற்பதற்காகவே நின்னாங்க. எதிரியை அடையாளம் காண்பதற்கு, முடிந்தால் வெற்றி பெறுவதற்கு. ரெண்டாவது ஸ்டேஜ் வந்துட்டு எதிரி அடையாளம் கண்டுபிடிச்சாச்சு, ரெகக்னேஷன் வாங்கியாச்சு. மூன்றாவது ஒரே ஜம்ப்பு தான், ஆட்சி அமைக்க வேண்டியது தான்.
சார், நீங்க கள்ளக்குறிச்சிக்கு போய் பார்த்தீங்களா? அங்க இருந்த மரணங்கள் தொடர்பா ஏன் இன்னும் seeman சார் போல?
இன்னும் போகல, இதை போகிறேன் மேடம், இன்னும் 2 நாளில் போகிறேன். இரண்டாவது இடத்தை பிடிப்பது நிச்சயம்.
ஏன் சார் ஜெயிக்கிறோன்னு வரல, இரண்டாம் இடம்னு வருதே?
எதிர்காலத்தில் திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் போட்டி நடக்க போகுது. கூட்டணின்னா என்ன மேடம்? ஒரு கட்சி எடுக்கிற வாந்தி இன்னொருத்தன் உணவாக சாப்பிட்றது தான் கூட்டணி. வேறு என்ன இருக்குது கூட்டணி? அதானே.
சார், நீங்க பிஜேபியில சேர்ந்தீங்க இல்லையா? ஓகே.
அது ஒரு 3 days 4 days இருந்தேன். அதில் போதும்னு முடிவு எடுத்துட்டு
கட்சியில 4 நாள்ல எப்படி சார் ஒரு கட்சியை பத்தி புரிஞ்சுக்க முடியும்?
4 நிமிஷம் போதும் மேடம். நிறைய கோஷ்டி பூசல். அவங்க நாட்டை பற்றி கவலைப்படல, எப்படி அதை பிடிக்கணுங்கிறது அந்த நோக்கத்தில் தான் போகிறாங்க.
ராஜ்யசபா உறுப்பினர் ஆக வேண்டிய கட்டாயம் இல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா அதை ஏத்துப்பீங்களா?
நிச்சயமாக ஏற்றுக்குவேன். அவர் முதலமைச்சர் பதவி கொடுத்தாலும் ஏற்றுக்குவேன்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் ஃபவுண்டர் உறுப்பினரும் முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினரும் தற்போது தன்னை நாம் தமிழர் கட்சியில் இணைத்துக் கொண்ட ambeth rajan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம். நல்லா இருக்கேன் மேடம். தமிழ்நாட்டில் நல்லா இருக்கிறேன் மேடம்.
சார்? ஆக்சுவலாக நீங்கள் 35 வருஷமாக பகுஜன் சமாஜ் கட்சியில் இருந்திருக்கீங்க, ஒரு ஃபவுண்டர் உறுப்பினராக அந்த கட்சியில் இருந்திருக்கீங்க. தொலைதூர பயணம் இல்லையா 35 வருஷம்ன்றது.
ஆமாம்
இப்போ அதுலேருந்து திரும்பி பாரதிய ஜனதா கட்சி வந்து அண்ட் இப்போ வந்து நாம் தமிழர்ல இணைஞ்சிருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
ஏன் முதல்ல அந்த ஃபவுண்டர் உறுப்பினராக இருந்த கட்சியில இருந்து விலகணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். உங்களுடைய உழைப்பு இருந்திருக்கு அதில். இப்படி இருக்கும் போது அதுலேருந்து வெளியில வர என்ன காரணம்?
அதுலேருந்து வெளியே வர காரணம் கேட்குறீங்க. காஞ்சிராம் இருக்கிற வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. காஞ்சிராம் மறைவுக்கு பின் அது கொஞ்சம் தடம் புரண்டுட்டு, அது நம்ம என்ன கொள்கைக்காக அதை உருவாக்கணுமோ, என்ன கொள்கைக்காக அதில் சேர்ந்து வேலை செஞ்சோமோ அதில் கொஞ்சம் தடம் புரண்டுட்டு, அதனால் சரி வெளியே வந்துடலான்னு சொல்லி தான் வெளியே வந்தேன் மேடம்.
ஓகே சார். ம்
வெளியே வந்து தான் பாரதிய ஜனதா பார்ட்டியில் ஜாயின் பண்ணேன். அது என்ன எதிர்பார்த்தோமோ அது அங்கே இல்லை. மக்களுக்கு செய்யணும், நாட்டுக்கு செய்யணும், ஒரு சேவை செய்யும் மனப்பான்மை அங்கே இல்லை. அவங்க ஏதோ ஆளாள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே ஒழிய அதில் கோஷ்டி பூசல், உட்கட்சி பூசல், மக்களுக்கு செய்யணும்னு அவங்களுக்கு ஒன்றும் அதில் ஒரு பெரிய ஈடுபாடு.
ஓகே, உட்கட்சி பூசல்,
சரி, அதோட அரசியலில் ஓய்வு பெற்றுடலாம் அப்படின்ட்டு இப்படி ரெண்டு பார்க்கும்போது நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி வட இந்தியாவில் என்ன சொல்ல நினச்சோமோ, நாங்கள் என்ன சொல்லி ஆட்சியை கைப்பற்றணுமோ அதே கொள்கையை நம்ம நாம் தமிழர் கட்சி இங்கே செய்து தலைவர் seeman அவர்கள் மிக சிறப்பாக செஞ்சிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அவருடைய பிரச்சாரத்தெலாம் கேட்டேன்.
ம்
கேட்கும்போது தமிழ்நாட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம் தேவை அப்படின்னு நான் உணர்ந்தேன்.
ம்
டாக்டர் அம்பேத்கர் சொல்கிறார், ஒரு அடிமைகிட்ட போயிட்டு அவன் ஒரு அடிமை என்று உணர்த்து, அப்படி அவன் உணர்ந்து கொண்டால் அவன் கிளர்ந்து எழுவான், புரட்சி செய்வான், விடுதலை நோக்கி பயணம் செய்வான். அதே தான் இப்போது நமது seeman அவர்கள் மக்கள்கிட்ட போகிறார், மக்கள்கிட்ட சொல்கிறார், ஜனநாயக அடிமை நீ, உன்னுடைய ஓட்டு விற்கப்படுகிறது, உன்னுடைய ஓட்டு திருடப்படுகிறது, உன்னுடைய ஓட்டு மிரட்டப்படுகிறது, உன்னுடைய ஓட்டு விலைக்கு வாங்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. இதையெல்லாம் சொல்லி அவர்களை ஒரு உத்வேகத்தை கொடுத்தார்.
ம்
ஜனநாயகத்தில் அடிமையாக இருக்குன்னு வெளியே வரணும் அப்படின்ட்டு ஒரு உத்வேகத்தை கொடுத்தார். அதனால் இன்றைக்கி என்ன நடந்தது, ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம கண்ணால் பார்க்குறோம். இன்றைக்கி 8% ஓட்டு இன்றைக்கி வாங்கியிருக்காங்க. Become the state recognised party. இது ஒரு பெரிய அதிசயம். ஆரம்பித்த 10 ஆண்டுகளுக்குள்ளார் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சாங்க. இது ஒரு அபாரமான வளர்ச்சி. இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத ஒரு முயற்சியை செய்தார்கள். இது வந்து ஒரு தன்னம்பிக்கை. அவர் எடுத்து வைத்த வாதம், மக்கள்கிட்ட போய் அவர் எடுத்து வைத்த வாதம். புத்தர் சொல்லுவார், மக்களிடம் செல், மக்களிடம் கொல், மக்களுக்கு சொல். மக்கள்கிட்ட போகிறாரு, மக்கள்கிட்டேருந்து அவங்க அனுபவத்தை பெறுறாரு, மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த விதத்தில் மக்களை அவர் உத்வேகப்படுத்தி தயார்படுத்திட்டார். 8% வாக்குகளை வாங்கிட்டார். அம்பேத்கர் சொல்கிறார், பலிபீடத்தில் ஆடுகள் தான் இருக்கும், ஆடுகளை தான் பலியிடுவார்கள், சிங்கங்களை அல்ல. அதே மாதிரி இன்றைக்கி அவர் உருவாக்குன எல்லாருமே சிங்கங்களாக இருக்காங்க. இன்றைக்கி 8% ஓட்டு வாங்கியிருக்குன்னா எல்லாருமே சிங்கங்களாக இருக்காங்க. அதில் நானும் ஓட்டு போட்டேன் போன எலெக்ஷனில், நானும் ஒரு சிங்கம் இருக்கேன் அதில். அந்த 8% ஓட்டு என்பது மிக மிக சிறப்பான ஒரு வேலை. இனிமேல் இப்போ இதை மூணாக பிரிச்சுக்கலாம் நம்ம. அந்த ஸ்ட்ராட்டஜி, நாம் தமிழர் கட்சி செஞ்ச ஸ்ட்ராட்டஜி.
ம்
முதலில் அவர்கள் தேர்தலில் நின்னது தோற்பதற்காகவே நின்னாங்க. 1% ஓட்டு வாங்கி தோற்கிறதுக்கு நின்னாங்க, தோத்துட்டாங்க. அடுத்த ஸ்டேஜ் இது, தோற்கடிப்பதற்கு, எதிரியை அடையாளம் காணுவதற்கு, முடிந்தால் வெற்றி பெறுவதற்கு. ரெண்டாவது ஸ்டேஜ் வந்துட்டு முடிஞ்சுதா, எதிரியை அடையாளம் கண்டுபிடிச்சாச்சு, ரெகக்னேஷன் வாங்கியாச்சு.
ம்
மூன்றாவது ஒரே ஜம்பு தான், ஆட்சி அமைக்க வேண்டியது தான், வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு.
வேலைகள்.
ஆனால் இதில் எவ்வளோ ஓட்டு வாங்கணும்னா 51% ஓட்டு வாங்கினா தான் நிச்சயம். அதை தான் இப்போ ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி நாம் தமிழர் கட்சி வளரும் போது என்ன ஆகும்னா, ஒரு ஸ்டேஜில் திமுக அண்ணா திமுக கூட்டணி வைப்பார்கள், பிஜேபி காங்கிரஸ் கூட்டணி வைப்பார்கள். ஏன்னா இவங்களை தோக்கடிக்கணும்ல, அதுக்காக அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அதில் 51% ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெறுவது நிச்சயம். ஏன்னால் மக்களுக்கான ஒரு இயக்கம், மக்களை நோக்கி செல்கிறது, மக்கள் ஆதரவோடு கொடுக்க. இதுதான் மேடம்.
அடுத்து நீங்கள் கேட்கலாம், பணம் இல்லாமல் எப்படி நீங்கள் தேர்தலில் நிற்கிறது, கூட்டணி இல்லாமல் எப்படி நிற்கிறது? அடுத்த கேள்வி வருது. எல்லோரும் அதான் கிண்டல் பண்ணுறாங்க இன்றைக்கி.
தனித்தே போட்டியிடுற நாம் தமிழர் எப்போ யாரோட கூட்டணி வைப்பாங்க?
வைக்கிறாங்க. இவங்க என்னத்தை உருப்பட போகிறாங்க, பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான், இப்படியே தான் போயிட்டுருக்கோம், தனித்தனி பாயிண்ட் அப்படி சொல்லி சத்தம் போட்டு போயிடுவாங்க. இதை தான் நாங்கள் ஆரம்பத்தில் யூபியில் இருக்கும்போது கூட எங்களை கிண்டல் பண்ணாங்க. இந்த கட்சிக்கு கேண்டிடேட் கிடைக்குமா, இந்த கட்சிக்கு ஒரு எம்எல்ஏவது வருவாங்களா, இந்த கட்சி ஆட்சி அமைக்குமா என்று பல கேள்விகளுக்கு முன்னால் நான் அனுபவப்பட்டு தான் வந்திருக்கிறேன்.
ம். Okay sir.
அப்படி ஆரம்பிக்கும்போது பிரச்சாரத்தின் பயனால், பிரச்சாரத்தால் வெற்றி அடைஞ்சோம். எப்படின்னா, முதல்ல 1% ஓட்டு வாங்கணும். எம்எல்ஏ வந்தாங்க, 13 எம்எல்ஏ தான் ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் வந்தது. அப்போது பணம் எதுவும் கொடுக்கல அவங்க, பணம் எதுக்குமே யாரும் கொடுத்தா இங்கே எப்படி செஞ்சாலும் அதே தான், பணம்லாம் எதுவும் கொடுக்கல.
நாம் தமிழருக்கு அதே மாதிரி. ம்.
அப்போ காஞ்சிராம் சொன்னார், இப்போது நம்ம நிற்கிறோம், கூட்டணி அவங்க நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் நமது அரசாங்கம் அமைந்தால் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாத்தையும் சால்வ் பண்ணக்கூடியது உங்கள் ஓட்டில் தான் இருக்குது அப்படின்னாரு.
ம்.
இப்போ அதை தான் இப்போது seeman சாரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
seeman.
அவர் சொல்கிறாங்கல்ல, உங்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும்னா திமுக அண்ணா திமுக செய்யும்.
ம்.
அதான் கள்ளசாராயெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்களே மேலே, அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு நன்மை நடக்கும், நான் உங்களுக்கு இந்த ஜென்மத்திலே நன்மை செய்து தருகிறேன், எனக்கு ஒரு ஓட்டு போடுங்கள், இதுதான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். ஆக ஒரு ஸ்டேஜில் எல்லா கட்சிகளும் கூட்டணி அமைக்கும், தனித்து நிற்கும், இதில் வெற்றி பெறும். நாம் தமிழர் கட்சி நிச்சயம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முதல்ல சந்தேகமே இல்லை.
சார், நீங்க ராஜ்யசபா உறுப்பினர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியில இருக்கும் போது தானே ஜெயிச்சு பார்லிமெண்ட்ல உறுப்பினரா வந்தீங்க. ஸோ இப்போ அந்த கட்சி தலைவருக்கும் இப்போ சீமானுக்கும் இருக்க ஒற்றுமை என்ன சார் பாக்குறீங்க?
மொழி மட்டும்தான் வேற்றுமை, மற்ற எல்லாமே ஒற்றுமையாக தான் இருக்குது.
இனத்துக்காக போராடுறது, குரல் கொடுக்கறது, மக்களுக்காக. ம்.
ஐடியாலஜி, தேர்தலை சந்திப்பது, கூட்டணி இல்லாமல் சந்திப்பது என்ற பல வகையிலும் காஞ்சிராம் அவர்களை இன்றைய தேதியிலே seeman உருவத்தில் நான் பார்க்கின்றேன். எந்தவித மாற்றமும் இல்லை. கூட்டணி மட்டும் அவங்க செய்யலை, பெண்கள் முன்னேற்றத்திற்கு மிக மிக பெரிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
50% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அது கொடுத்து முடிச்சிட்டாரு. உங்களுக்கு தெரியும், பெண்கள் ரிசர்வேஷன் பில் 1996 ஆரம்பித்தாங்க அந்த வேலையை.
ம்.
இப்போ தான் அது முடித்தாங்க. 2024 ஏதோ ஒன்று பண்ணி கிண்ணி முடிச்சிட்டாங்க. 11வது லோக்சபா, 13வது லோக்சபா, 13, 14, 15, 16, 18 லோக்சபா முடிஞ்சு, 17 லோக்சபா, 17 லோக்சபா முடிஞ்சிட்டு உங்களுக்கு இப்போ தான் பில்லு பாஸ் ஆச்சு.
10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
ஏறக்குறைய ரெண்டு மாமாங்கன்னா 20 வருஷம் ஆச்சா. அப்படியும் இப்போ நம்ம seeman அவர்கள் என்ன செஞ்சாங்க, 50-50, நீ என்ன 33% கொடுக்குறது இருந்தால் 50-50% வச்சுக்கன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி காட்டாங்களே.
ஈக்குவலாக வேட்பாளர்களை நிறுத்துறது,
பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 20 சீட்டு ஆண்களுக்கு, 20 சீட்டு பெண்களுக்கு.
20 சீட் பெண்களுக்கு.
சட்டசபையில் 117 பெண்களுக்கு, 117 ஆண்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் லோக்சபா அதாவது லோக்கல் பாடி செலெக்ஷன் இருக்குது பாருங்கள், அதுலேயும் 50% 50% கொடுத்தாங்க. பெண்கள் உயர்வுக்கு மிக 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 அற்புதமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெண்கள் இல்லாத சமுதாயம் இல்லை, பெண்கள் தான் இந்த கட்டமைப்புக்கு உதவுறாங்கன்னு. நீங்கள் யார் அந்த பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா, ஜோதிராவ் புலே பெண்களுக்காக போராடினார். இந்தியாவில் முதல் முதல் பெண்களுக்காக ஒரு கல்லூரி, ஒரு ஸ்கூல் உருவாச்சு பூனாவில். அது உருவாக்கினவங்க சாவித்திரிபாய் புலே. அவங்க ஒரு பெண் டீச்சர், அவங்களே படித்து பெண் டீச்சராகி அவங்களே பண்ணாங்க.
பெண் ஸ்கூல் கட்டினாங்க.
அவங்க பேரில் ஒரு அவார்டு கொடுக்கணும்னு நான் பார்லிமெண்ட்டில் பேசினேன்.
ம்.
சாவித்திரிபாய் புலே பேரில் நல்லாசிரியர் விருது கொடுத்து அவங்க பேரில் கொடுக்கணும்னு நான் பேசினேன் பார்லிமெண்ட்டில்.
ம்.
அவங்க தொட்டு ராஜாராம் மோகன் ராய் ஆகிட்டு அப்படியே வாங்க, நம்ம தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் ஆகட்டும், அண்ணல் அம்பேத்கர் ஆகட்டும், இப்படி எல்லாருமே பெண்களுக்காக போராடி போராடி நிறுத்த ஒரு ஸ்டேஜில் கொண்டு நிறுத்திருக்காங்க.
ம்.
ஆனால் அதையும் மிஞ்சி அந்த வழியில் முத்துராமலிங்க தேவர் சொல்கிறார், சமத்துவம் வேண்டும் பெண்களுக்குன்னு. அந்த வழியில் பெண்களுக்கு மிக உயரிய இடத்தை கொடுத்தது நமது seeman அவர்கள். இதுதான் என்னுடைய அப்சர்வேஷன் மேடம்.
சார், நீங்கள் பிஜேபியில் சேர்ந்தீங்க இல்லையா? அது வந்து தமிழ்நாடு பிஜேபியில் சேர்ந்தீங்களா இல்லை வேறு மாநில பிஜேபியில் சேர்ந்து நீங்கள் அதுக்கப்புறம் அங்கேருந்து விலகி வந்தீங்களா?
இவர் நம்ம முருகன் இருந்தார்ல, அப்போ தான் சேர்ந்தேன்.
எல் முருகன் அவர்கள். ம்.
அது ஒரு 3 days 4 days இருந்தேன்.
ஓகே.
அதில் 3 அவ்வளோதான்.
3 நாள் 4 நாள் தான் இருந்தீங்க கட்சியில்.
அது போதும்னு முடிவு எடுத்துட்டு நான் அவ்வளோ.
ம். 4 நாள்ல எப்படி சார் ஒரு கட்சியை பற்றி புரிஞ்சுக்க முடியும்?
4 நிமிஷம் போதும் மேடம்.
ம்.
சேர்ந்தோடனே 4 நிமிஷம் போதும், புரிஞ்சுக்கிட்டேன், வேலை முடிஞ்சிட்டு. அதில் மேலே அங்கே இருக்க முடியாது, இருக்கக்கூடாது.
அப்படி என்ன சார் அங்கே அந்த அளவுக்கு 4 நாள்ல கட்சியிலேருந்து விலகி வர அளவுக்கு எப்படி
கோஷ்டி பூசல், நிறைய கோஷ்டி பூசல். அவங்க நாட்டை பற்றி கவலைப்படல, எப்படி அதை பிடிக்கணுங்கிறது அந்த நோக்கத்தில் தான் போகிறாங்க. சீட்டை எப்படி பிடிக்கிறது, அதை பண்ணிட்டு இதை இதிலே தான் அவங்க டைலூட்டட் பீப்புள்.
இருந்தாங்க? ஆ.
அது வந்து அவங்களுடைய எதுவுமே கான்சன்ட்ரேட் பண்ணுறது இல்லை.
ம்.
அவங்களுக்கு ஒரு ஆசை அதிகமாக இருக்குது, ஆனால் ஃபீல்டு அதுக்கு தயாராக இல்லை.
ம்.
ஆசை அதிகமாக இருந்தாலும் ஃபீல்டு தயாராக இல்லை, அது முடியாது மேடம். அதனால தான் சரி, இது எனக்கு ஏற்ற இடம் அது இல்லை. ஏன்னா என்னோடய இலக்கு இப்போ கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ தான் கண்டுபிடிச்ச இலக்கு. அந்த இலக்கு அடையிறதுக்கு பல வேகத்தடைகள் இருக்கும், அப்படி தாண்டி தாண்டி வந்துட்டேன்.
ஓகே.
இப்போ நான் நிறைய பார்ட்டி மாறினேன், நிறைய கொள்கையை வச்சிருந்ததெல்லாம் இல்லை. என்னுடைய இலக்கு இதுதான், இந்த கொள்கையுடைய கட்சி எது, அதை கண்டுபிடிச்சிட்டேன், சேர்ந்துட்டேன். ஆக நான் சேரும் இடம் சேர்ந்து விட்டேன். விடுதலை சிறுத்தையில் சேர்ந்தேன்னு வச்சுங்க.
ம்.
விடுதலை சிறுத்தைக்கு தலைவர் திருமாவளவன், திருமாவளவன் தலைவர் யார்?
திருமாவளவன் சார்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின். ம்.
ஸ்டாலினோட தலைவர் யார்?
கலைஞர். ராகுல் காந்தியை சொல்றீங்களா?
ராகுல் காந்தி.
ஓகே, கட்சி ரீதியா சொல்றீங்க. ஓகே சார்.
ஆமாம், அப்போ அவங்க தலைவர் தானே.
ஆ.
இப்போ சீமானுக்கு தலைவர் seeman தானே.
ம்.
அவருக்கு சீமானுக்கு தலைவர் யார்? தொண்டர்கள்.
தொண்டர்கள்.
தொண்டர்களுக்கு தலைவர் seeman. அதாவது மேடம், தொண்டர்கள் தான் ஒரு தலைவனை வழி நடத்த வேண்டும். ஒரு தலைவன் தொண்டர்களை வழி நடத்தக்கூடாது, அதை கெட்டு குடிசவராயிடும். அந்த வகையில் தொண்டர்களால் வழிநடத்தப்படும் ஒரு இயக்கம் நம்ம seeman தான். இதுதான் மேடம். அதனால தான் இது இலக்கு.
ம்.
இல்லைன்னா நான் ஓய்வு எடுத்திருப்பேன், அரசியலை விட்டு நான் வேறு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பேன். இதை பார்த்தோன்னு இதை சேரணும்னு முடிவு எடுத்துட்டேன் மேடம்.
சார், இப்போ நீங்க பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய ஃபவுண்டர் மெம்பர். ஸோ ஆரம்ப காலத்திலிருந்து நீங்க இந்த ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும், பிரச்சாரம் செய்யணும், அப்புறம் தான் தேர்தலில் வெற்றின்றது.
எஸ்,
இப்போ நாம் தமிழரும் அதை தான் செய்கிறாங்க. ஸோ அந்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் இருக்கிற நிலைப்பாடு என்னவா நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்களும் மோடி உழைச்சிருக்கீங்க, ஒரு மெம்பர் ஆயிருக்கீங்க ராஜ்யசபால. ஸோ உழைப்பு அதிகமாக இருந்திருக்கும் அதில். ஸோ அதுக்கும் இந்த கட்சிக்கும் உள்ள நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ஒரே நிலைப்பாடு தான் மேடம். அவங்களும் மக்கள்கிட்ட போனாங்க, இவங்களும் மக்கள்கிட்ட போனாங்க.
மக்கள்கிட்ட.
அவங்களும் மக்களுக்கு என்ன சொல்லணுமோ அவங்களுடைய ஜனநாயக அடிமைத்தனத்தை, சமூக அடிமைத்தனத்தை, பொருளாதார அடிமைத்தனத்தை எல்லாத்தையும் எடுத்து சொன்னோம். அம்பேத்கர் சொல்கிறாரு, political is the master key. அந்த மாஸ்டர் கீயை வச்சு தான் நீ சமுதாய பூட்டு, கல்வி பூட்டு, பொருளாதார பூட்டு, கலாச்சார பூட்டு எல்லாத்தையும் திறந்துடலாம். அதனால் பொலிட்டிக்கல் பவரை கேப்சர் பண்ண. வேறு போராட்டங்கிற அமைப்பு அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். Political power is the master key. அதே சிஸ்டம் தான் நம்மளுடைய seeman அவர்கள் செய்கிறார்கள். Political key is the master key. சாதிகளுக்கு அப்பால், மதங்களுக்கு அப்பால், இனங்களுக்கு அப்பால், அனைத்து விதமான வயது எல்லாத்துக்கும் அப்பால் பொலிட்டிக்கல் கீயை பிடிச்சிருவோம். அப்புறம் செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சிருவோம். அதை செஞ்சு காட்டிட்டார். பெண்களுக்கு 50% 50% கொடுத்தாரு. அதுவே ஒரு பெரிய விஷயம் மேடம். அரசியல் அதிகாரம் இல்லாமலே செஞ்சு காட்டிட்டார். அப்போ ஒருவேளை அரசியல் அதிகாரம் கையில் வந்தால் பலவிதமான சாதனைகளை செய்து காட்டுவார். இது நிச்சயம் மேடம்.
சார், நீங்க கட்சியில போய் சேரும் போது seeman என்ன சொன்னாரு?
என்னை வரவேற்றார். நான் சொன்னேன், நான் வர வேண்டிய இடம், நான் வந்துட்டேன். அதனால் இரண்டு பேரும் ஒரு வணக்கம் சொல்லிட்டோம், அவ்வளோதான். என்னை வரவேற்று ரொம்ப மகிழ்ச்சி, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்கன்னாரு. சரி செய்கிறோம் அவ்வளோதான் சொல்லிவிட்டு அவரும் செய்கிறேன்ட்டார். நம்ம சேர்ந்து வேலை செய்வோம்.
ம்.
எனக்கு பதவியெல்லாம் அப்புறம் வேணும், அப்புறம் கொடுங்க, எனக்கு ஒன்றும் அர்ஜென்ட்டாக எதுவுமே தேவையில்லை.
ம்.
நான் இதில் தொண்டனாக வேலை செய்கிறேன், அவ்வளோதான். ஒரு
அப்போ வர இடைத்தேர்தல்ல உங்க பணிகளை பார்க்கலாமா சார்?
நான் போகிறேன், இப்போது விக்கிரவாண்டிக்கு போகிறேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். ம்.
என்னுடைய அனுபவம், என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லி எல்லோரும் அங்கே டாக்டர் அபிநயான்னு ஒருத்தவங்க நிற்கிறாங்க.
ஓகே சார். ம். ஆமாம்.
ஏற்கனவே உங்களை மாதிரி தான் இருப்பாங்க அவங்களும். அவங்களுடைய பார்த்து அவங்க பேச மாதிரி தான் இருக்குது. அங்கே போய் பணி செய்கிறதுக்கு நான் போகிறேன் மேடம். அங்கே போயிட்டு தேர்தல் வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறேன்.
ம்.
இருந்து தேர்தல் எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம்னு பிளான் பண்ணணும். நானும் தமிழ்நாட்டு தேர்தலையும் பார்த்த மாதிரி இருக்கும். பார்த்துக்கிட்டு
ஓகே, இதுதான் உங்க ஃபர்ஸ்ட் தேர்தலா சார்? நீங்க களத்தை பார்க்கறது இதான் முதல்ல.
இதான் இல்லை நாம் தமிழர் கட்சியில் களத்தை பார்த்து இதான் முதல்.
களத்தை பார்ப்பது. ஓகே, அப்படி எடுத்துக்கலாம். ம், சரி.
நான் நிறைய எலெக்ஷன் பார்த்துட்டேன் மேடம். இந்தியா ஃபுல்லாக பார்த்துட்டேன், எல்லாம் பார்த்துட்டேன், எல்லாம் பார்த்துட்டேன்.
இல்லை சார், அந்த மாநிலங்கள்ல நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஒவ்வொரு மாநிலங்கள்ல ஒவ்வொரு மாதிரி மக்கள் இருப்பாங்க.
இருக்குது ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அதனால தமிழ்நாடு தேர்தல் களம் நாம் தமிழர் சார்பாக இது முதல் முறை.
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
ஸோ இந்த தேர்தலில் நீங்கள் டாக்டர் அபிநயாக்கு எந்த மாதிரி விஷயத்துலலாம் பிரச்சாரம் செய்வீங்க சார்? ஏன்னா உங்களுடைய அனுபவம் நிறைய இருக்குது, தேர்தல் பிரச்சாரம், கிரவுண்டில் இறங்கி வேலை செய்யறது எல்லாமே. ஸோ அப்படி இருக்கும் போது டாக்டர் அபிநயா, ஏன்னா ஆல்ரெடி ஒரு வாட்டி தேர்தலில் அவங்க நின்று இருக்காங்க, பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக ஜெயிக்க முடியல. பட் இந்த தேர்தல் அவங்களுக்கு எப்படி இருக்க போது, களப்பணிகள் உங்கள் சைட்லேருந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
இந்த தேர்தலை பொறுத்து என்னை விட சீனியர் அவங்க, அது இருக்கட்டும்.
ஓகே, நாம் தமிழர்ல.
அது நாம் தமிழரில் அவங்க எனக்கு சீனியர் தான், அது இருக்கட்டும். இப்போ நம்ம செய்ய வேண்டியது அங்கே நான் அப்சர்வ் பண்ணிவிட்டு சில கால்குலேஷன் இருக்குது.
Okay sir.
இரண்டாவது இடத்தை பிடிப்பது நிச்சயம். ஏன்னா இப்போ வந்து எதிரி ஐடென்டிஃபை பண்ணியாச்சு.
ஏன் சார் ஜெயிக்கிறோன்னு வரல, இரண்டாம் இடம்னு வருதே?
நிதர்சன உண்மை, ஜெயிச்சிடலாம், ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்.
அது வருங்காலத்துல. ம்.
எதிர்காலத்தில் அடுத்த 2026 எலெக்ஷன் வெற்றி பெறுவது சாத்தியம். அதற்கு இந்த எலெக்ஷன் ரொம்ப சாத்தியமாக இருக்கும்.
இப்போ ஒருவேளை நாம் தமிழர் இரண்டாம் இடம் வந்துட்டா, ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு போட்டின்றது இப்போ தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு. முதல் இடத்திற்கு போட்டி போனதுக்கு அப்புறம் இப்போ இரண்டாம் இடத்திற்கு போட்டி அதிகமா வந்துடுச்சு. அதிமுகவா பிஜேபியா நாம் தமிழரா? அதிமுக இப்போ இந்த தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்க. ஆனாலும் இரண்டாம் இடத்திற்கான போட்டி தான் இப்போ நாம் தமிழருக்கு இருக்கு. அப்படிதான் எடுத்துக்கலாமா?
அப்படியே எடுத்துக்கலாம், வெற்றி பெறுறதுக்கு எடுத்துக்கலாம்.
ம்.
நீங்கள் முதலாவது இடத்துக்கு வரும், ரெண்டாவது இடத்துக்கு வரும். ஆனால் பாமக, பிஜேபியின் ஆதரவில் இருக்கும் பாமக அங்கே மூன்றாவது இடத்தில் சென்று விட்டால் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி.
ம்.
எங்களுடைய வெற்றி நெருங்கி வந்துடுவோம். அதுதான் எதிர்காலத்தில் திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் போட்டி நடக்க போகுது. அவ்வளோதான்.
இப்போ இந்த இடைத்தேர்தலை இரண்டாம் இடம் வாங்கிட்டீங்க நாம் தமிழர்ல.
ம் ம்
அப்போ 2026 வெற்றி உறுதின்ற முடிவுக்கு வந்துடும். ஏன்னா முதல் தடவையா மாநில அந்தஸ்து வாங்கினதுக்கு அப்புறமா நடைபெறுகிற முதல் தேர்தல் நாம் தமிழருக்கு. ஸோ அதே சின்னம், அது ஒரு ப்ளஸ்ஸா இருக்கும்ல சார், அப்படி சொல்ல வரீங்களா?
எங்களுடைய வெற்றி என்பது மேடம் மிகப்பெரிய விஷயம். ரெண்டாவது இடமோ முதல் இடமோ வெற்றி என்ன, கூட்டணி இல்லாமல் நிற்கிறோம், பணம் இல்லாத நிற்கிறோம், யாரையும் மிரட்டாமல் நிற்கிறோம்.
ஓகே.
கூட்டணின்னா என்ன மேடம்? ஒரு கட்சி எடுக்கிற வாந்தியை இன்னொருத்தன் உணவாக சாப்பிட்றது தான் கூட்டணி. வேறு என்ன இருக்குது கூட்டணி? அதானே அவன் சாப்பிட்டுட்டு போகிறான். அதனால் கூட்டணி என்ற ஒரு பேச்சே இல்லாமல் தனியே நின்று சுய உருவத்தில் சுய சிந்தனையில் ஒரே கொள்கையில் நிற்கிறோம்ல, அது ஒரு பெரிய விஷயம்தான். ஆக இல்லை, நாங்கள் என்ன அங்கே நார்த் இந்தியாவில் செஞ்சால் அதை தான் செய்ய போகிறோம். அப்படி வந்து பார்த்தா ஏற்கனவே seeman அவர்கள் செய்து கொண்டு இருக்கின்றார். அது எனக்கு ஒரு பெரிய, அதனால தான் அந்த ஈர்ப்பே வந்தது, அதனால தான் நான் ஜாயின் பண்ணேன். அதனால் அது நிச்சயமாக அது நடக்கும். எதிர்காலத்து 2026 நீங்கள் வேறு மாதிரி கேட்கலாம், கேள்விகளை கேள்வியை மாற்றி கேட்கலாம்.
சார், ஆக்சுவலி உங்களுக்கு பதவி விருப்பம் இல்லை, இப்போதைக்கு பதவி விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், ம்
வருங்காலத்துல இதே மாதிரி ராஜ்யசபா உறுப்பினர் ஆக வேண்டிய கட்டாயம் இல்லை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா அதை ஏத்துப்பீங்களா நாம் தமிழர்ல இருந்து?
நிச்சயமாக ஏற்றுக்குவேன். அவர் முதலமைச்சர் பதவி கொடுத்தாலும் ஏற்றுக்குவேன்.
இல்ல அதை கொடுக்க மாட்டாரு, ஏன்னா அவர் தான் முதலமைச்சர் சொல்வாரு.
பூத் கமிட்டி தலைவர் பதவி கொடுத்தாலும் எடுத்துக்குவேன்.
எந்த பதவின்னு இல்லை,
எந்த பதவி கொடுத்தாலும் எடுத்துக்குவேன். நான் சொல்லிட்டேன், பதவி எனக்கு முக்கியம் இல்லை. நான் இதற்கு வேலை செய்ய வேண்டும், இந்த கட்சி ஆட்சியில் அமர வேண்டும், உங்களை நான் முதல்வராக பார்க்க வேண்டும். இதான் நீங்கள் சொல்லிட்டு வந்தேன் கடைசியாக பார்க்கும்போது. ஐயா நான் உங்களை முதல்வராக பார்க்கணும்னு அதுக்குண்டான வேலையை நான் செய்கிறேன். என் சமுதாய மக்களுக்கு நீங்கள் நிறைய உதவி செய்ய முடியும். போன 2016 சட்டசபை தேர்தலில் பொது தொகுதியில் 22 பேருக்கு பட்டியலின மக்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காரு. சமுதாய மாற்றத்தை செஞ்சுருக்காரு.
பொது தொகுதியில இல்ல.
அது யாருமே செய்யலையா.
ஒரு டைம் ஜெயலலிதா அவங்க பொது தொகுதியில கொடுத்துருக்காங்க.
ஒரு சீட்டு கொடுத்தாங்க, திருச்சியில் கொடுத்தாங்க. ரைட். இப்போ 22 இடம் கொடுத்தாரு. 2021 எலெக்ஷனில் 16 சீட்டு கொடுத்தாரு பொது தொகுதியில். ஒருவேளை அவர்கள் வெற்றி பெற்றிருந்தால் எப்படி இருந்திருக்கும்? சமூக மாற்றம் அங்கே தானே உருவாகுது. அதான் சொல்கிறாரு மேடையில் சொல்கிற, அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பாப்லையா, நான் யார் கேண்டிடேட்டை நிறுத்தி யாருக்கு ஓட்டு போடுன்னு சொல்கிறேனோ அவர்கள் எல்லோரும் போடுவார்கள். ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இன்னும் எல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு சகோதரத்துவத்தை ஒரு உருவாக்குறார். அதை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும்தான் செய்ய முடியும்.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். என்னன்னா வட மாநிலங்கள்ல இது இருக்கான்னு எங்களுக்கு தெரியல, ஒரு டவுட்டுக்காக உங்ககிட்ட கேட்குறோம் சார். இப்போ ஒரு சமுதாய மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை தேர்தலில் நிக்க வைப்பாங்களா? வட மாநிலங்கள்ல இந்த மாதிரி ஜாதி ரீதியான அரசியல் இருக்கா? ஓப்பனா கேட்கணும்னா ஜாதி ரீதியான அரசியல் இருக்கா?
இந்தியா ஃபுல்லாக இருக்குது மேடம், இந்தியா ஃபுல்லாக இருக்குது.
இருக்கு.
ஜாதி ரீதியான அரசியல் இருக்குது, எல்லா கட்சிக்கும் இருக்குது, இந்தியா முழுவதும் இருக்குது.
இருக்கு.
அதில் நீங்கள் மாற்ற எது வரைக்கும் நமக்கு ஜாதி இருக்குதோ அது வரைக்கும் அதோட தாக்கம் இருந்து கொண்டே தான் இருக்கும்.
அது
அதில் எந்த
அப்ப நீங்க அந்த பகுஜன் சமாஜ்ல இருக்கும் போது அந்த சமூகத்தினரை அந்த இடத்துல நிறுத்தி இருக்கீங்க.
இருக்கும்
இப்ப இந்த டெக்னிக்கை நாம் தமிழர்ல seeman ஃபாலோ பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? அவர் வந்து ஜாதி மதம் வேற்றுமை இல்லம் அப்படிங்கிறாரு.
இல்லை, ஜாதி இல்லைன்ட்டார். ஜாதி இல்லை, மதம் இல்லைன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நேர்மையான அரசாங்கம் வேண்டும், அதுக்குண்டான வேலை செய்யணும். ஊழலற்ற ஒரு அரசாங்கம் வேண்டும், பெண்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் வேண்டும். அப்படிலாம் சொன்னால் ரைட், அதுதான், அது போதும். பெண்கள் வந்தாலே போதும் நமக்கு. பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தான். அதில் வந்து எந்த வித டிலேயும் கிடையாது.
ஒரு வேளை அந்த டெக்னிக்கை இங்க நீங்க ஃபாலோ பண்றீங்க, இல்ல உங்க பேச்சை கேட்டு seeman சாரே ஃபாலோ பண்றாரு, உங்க தலைவர் ஃபாலோ பண்றாரு அப்படின்னா ஒரு வேளை வெற்றிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான அடி முன்னாடி போலாமோ?
அது பார்க்கலாம், காலப்போக்கில் பார்ப்பாங்க முடிவு. அது இந்த ஜாதியை தான் போடணும்னு கட்டாயம் கிடையாது. ஏன்னா பார்ட்டி ஒர்க்கர்ஸ்ன்னு இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு தானே முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
Okay sir.
அது எந்த யார் சீனியர் ஒர்க்கர் அவங்களுக்கு தானே கொடுப்பாங்க. இந்த ஜாதி தான் கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. seeman அவர்கள் எந்த ஜாதிக்காரர் நிறுத்தினாலும் எல்லோரும் சேர்ந்து வேலை செய்து வெற்றி அடைய வைப்பார்கள். இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும். செல்காசு நின்று ஓட்டு வாங்கினாங்களே, நாடார் நின்று ஓட்டு, நாடாரே இல்லைன்னா நின்றுருக்காங்களே, வன்னியர் நின்றுருக்காங்களே. இப்போ வன்னியரை நிறுத்தி வச்சுருக்காங்கல்ல தருமபுரியில், அங்கே செல்காசு ஓட்டு போடல, போட்டாங்கல்ல. ஆகையினால அது அப்புறம் முதலில் ஒர்க்கர்ஸுக்கு நம்ம முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அந்த அளவில் அது செய்யும்.
சார், இதை நாங்கள் என்ன கேட்குறேன், நீங்கள் தவறுதலாக எடுத்துக்க வேணாம். அரசியலுக்கு வந்து உங்களுக்கு அனுபவம் இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போதைக்கு ஒரு புது மெம்பர் தான், ஒரு ஜூனியர்னு வச்சுக்கோங்களேன், junior most.
junior most,
Okay. அப்படி
நான் தான் கடைசி ஆளுன்னு நினைக்கிறேன் ஜாயின் பண்ண.
இருக்கும் போது கட்சியில் இருக்கிற அந்த சீனியர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க உங்களுடைய வயதுல குறைவா இருந்தாலும் அவங்களுடைய சேர்ந்து அந்த பணி செய்யணும் அப்படின்னு வரும்போது உங்களுடைய சீனியாரிட்டி அங்கே காட்டுவீங்களா?
இல்லை, காட்ட மாட்டேன். நான் வேலை செய்யணும், அதுக்கு தானே வந்தேன். நான் ஜூனியர் தானே, நான் வேலை கற்றுக்க தானே வந்திருக்கேன். கற்றுக்குவேன், அப்புறம் தெரிஞ்சதை சொல்லிக் கொடுப்போம். அதனால் அதை வந்து எந்த காம்ப்ளெக்ஸ் இருக்காது, அதில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கவே இருக்காது. ஏன்னா நான் ஒரு முடிவோடு வந்திருக்கேன். எனக்கு இனிமேல் என்ன பதவி கிடைக்க போகுது?
எல்லாமே அனுபவிச்சிட்டீங்க, எல்லா பதவியும் வந்துருச்சு.
ஃபவுண்டர் மெம்பராக இருந்தேன், ட்ரெஷராக இருந்தேன், மாயாவதி சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது நான் ஓஎஸ்டியாக இருந்தேன்.
ஓகே.
Officer and special duty chief மினிஸ்டருக்கு 2 முறை ராஜ்யசபாவில் இருந்தேன்.
chief மினிஸ்டருக்கு.
நிறைய கமிட்டியில் இருந்திருக்கேன். எலெக்ஷனில் தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக போயிருக்கேன் எலெக்ஷன் இன்சார்ஜாக. பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் எலெக்ஷன் இன்சார்ஜாக எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிருக்கேன்.
ஓகே சார்.
வேறு என்ன என்ன இது? அதனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. தூக்கி அந்தாண்ட வைங்க, நான் வேலையை கற்றுக்கிறேன். ஏன்னா இந்த கவர்மெண்ட்டு ஃபார்ம் பண்ணுறது seeman கையில் இருக்கணும். அதுதான் என்னுடைய நோக்கம். seeman அவர்கள் முதலமைச்சராக பார்த்தா அவர் என்ன சொல்லிகிட்டு இருக்காரு நிறைவேற்றுவார் மேடம். அதுதான் என்னுடைய ஒரே பாயிண்ட். அதுதான், அதுக்காக தான் அது விரைவில் நடக்கணும். அதுதான் 26 நடக்கணும். அதுதான் என்னுடைய நோக்கமே. அதுக்கு ஆரம்பமே விக்கிரவாண்டியாக இருக்கட்டும். அதுதான் என்னுடைய நோக்கம் மேடம். அதுக்கு செய்கிற மேடம்.
இப்போ டாக்டர் அபிநயா சார், இடைத்தேர்தல் பற்றி நீங்கள் நிறையா சொல்கிறதுனால டாக்டர் அபிநயாவை பற்றி இது வரைக்கும் நீங்கள் அவங்கள பற்றின புரிதல் என்னவா இருக்கும்? டாக்டர், ஒரு பட்டதாரி பெண், அதெல்லாம் இல்லாமல் இவங்க இந்த இடத்துல ஜெயிச்சுட்டா இதை கண்டிப்பாக பண்ணுவாங்கப்பா அப்படின்னா என்ன சார் சொல்வீங்க?
அரசியல் ஒரு பெண் வருது ரொம்ப அபூர்வம் மேடம். நம்மளுடைய சமுதாயத்தில் ஒரு பெண் இல்லை இப்போ வந்து இருக்காங்க, எல்லாத்துலேயுமே இருக்காங்க.
இருக்காங்களே சார், மற்ற கட்சியிலலாம் பெண் எம்எல்ஏக்கள் இருக்காங்க.
ஜெயலலிதாவே இருந்தாங்களே, பெண்ணு தானே அவங்க.
பெண் முதலமைச்சராக இருந்திருக்காங்க.
அப்புறம் அதனால ஒன்றும் இல்லை, இருந்திருக்காங்க, அதெல்லாம் இல்லை.
ம்.
வருது ரிஸ்ட்ரிக்ஷன் நிறையா இருக்கும். நம்ம சமுதாயத்தில் ரிஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக இருக்கும். இப்போ தானே வந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ தூரம் வந்து ஃபைட் பண்ணி திருப்பி இங்கே வந்து ஃபைட் பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ செஞ்சிருவாங்க. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. அவர்கள் மக்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களுடைய ஈர்ப்பு இருக்குது, மக்களுக்கு செய்வாங்க நிச்சயம்.
ஒருவேளை இரண்டாம் இடத்துல நாம் தமிழர் வந்துட்டா அதிமுக புறக்கணிச்சதுனால தான் நாம் தமிழர் வந்தாங்கன்னு சொல்ல மாட்டாங்களா சார்? நான் அதிமுக போட்டி போட்டிருந்தா நாம் தமிழர் இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்காதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, அவங்கவுங்க ஓட்டு அவங்கவுங்களுக்கு தானே வரப்போகுது மேடம். நாங்கள் எவ்வரி எலெக்ஷன் நாங்கள் ரைஸ் ஆகிட்டு தானே இருக்கிறாங்க.
ரைஸ் ஆகுறாங்க சார். இப்போ 8%ன்றது இந்த இடைத்தேர்தலில் ஒரு டிராஸ்டிக் இன்க்ரிமெண்ட் ஆயிடுச்சு, அதிகமாக ஓட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா உடனே என்ன சொல்லுவாங்க, அதிமுக புறக்கணிச்சிருச்சுப்பா, அதனால தான் நாம் தமிழர் வாங்கிட்டாங்க.
ஒவ்வொரு எலெக்ஷன். ம் ம் இல்லை, அது காரணமாக இருக்காது. அது காரணமாக இருக்காது. இப்போ ஆர்கனியா அண்ணா திமுக புறக்கணித்து அவங்க எத்தனையோ கட்சிக்கு போட்டுடலாம்ல. 64 இண்டிபெண்ட் நிற்கிறாங்க, அதில் போடலாம்ல. பாமகவுக்கு போடலாம், திமுகவுக்கு போடலாம், நாம் தமிழர் கட்சிக்கு போடலாம்.
ம்.
அதனால் புறக்கணிச்சதுனால போடணும் இல்லை, ஏற்றுக்கொண்டால் தான் போடுவார்.
ஓகே.
நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் தான் போடுவார்கள். இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் போட்டுற மாட்டாங்க. ஏன்னா இப்போ 8% வந்தாச்சுல்ல, இன்னும் ஒரு இன்க்ரீஸ் நிச்சயமாக நடக்கும், அது நடந்துடும் மேடம்.
இல்லை சார், எல்லாம் சொல்றது அதிமுக தொண்டர்கள் வந்து இப்போ திமுக மேலே ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ அடுத்த ஆப்ஷன் பிஜேபி கிடையாது, நாம் தமிழருக்கு அதிமுக தொண்டர்கள் போட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில பேச்சுக்கள் வருது. அதனால இதை உங்ககிட்ட கேட்குறோம்.
அப்படின்னா நாம் தமிழர் ஏற்றுக்கொண்டு போடுவாங்க மேடம், வேறு வழி இல்லாமல் போடல. நாம் தமிழ் கொள்கையை ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக போடுவாங்க, ஏற்றுக்கணும். அதனால் ஓட்டுகள் அதிகமாக கிடைப்ப வாய்ப்பு இருக்கும்.
அப்போ இந்த தேர்தலோட முடிவுகளை வச்சு 2026 சட்டமன்ற தேர்தலை முடிவு பண்ணிக்கலாம்.
இல்லை, எங்களுக்கு வருஷா வருஷம் ஏறிட்டு தானே இருக்குது. ஒரு ஒரு எலெக்ஷன்லேயும் மேலே தானே போயிட்டுருக்கோம். எதுக்கு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை? ஒரு ஒரு வருஷமும் எலெக்ஷன்.
இல்லை சார், தேர்தல் கமிஷன்ல நிறைய செலவாகும்ல, அதனால 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தேர்தல் வைக்கிறாங்க.
இப்போ கள்ளக்குறிச்சியில் பணம் கொடுத்தாங்களே, அது யார் பணம்? அதுவும் செலவு பணம் தானே. கவர்மெண்ட்டு ஒரு பக்கம் என்கரேஜ் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அது யார் பணம்? அதுவும் நம்ம பணம் தானே.
இது நாட்டு நல்லதுக்காக செய்யிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஒன்றும் தப்பு இல்லை மேடம். நான் செய்யிட்டு
சார், நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போய் பார்த்தீங்களா? அங்கே இருந்த மரணங்கள் தொடர்பா?
இன்னும் போகல, இதை போகிறேன் மேடம், இன்னும் 2 நாளில் போகிறேன்.
ஓகே. ஏன் இன்னும் seeman சார் போகல? எல்லாரோட கேள்வி அதானே இருக்கு.
தெரியல, அது வேறு என்ன ஷெட்யூல் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, பார்க்கணும் மேடம், பார்க்கணும்.
இல்லை சார், இது கொஞ்சம் ஒரு முக்கியமான, இந்த மாதிரி ஒரு 57 பேர் உயிரிழப்பு.
போகலாம் போகலாம். அதே நான் இல்லை, அவர் அன்றைக்கே சொன்னாங்க, நீ குடிக்காதவன் என் பணத்தை எடுத்து குடித்த பணம் குடித்தவங்களுக்கு கொடுக்குற, அதை நீ வந்து காம்பன்சேட் பண்ணிகிட்டு இருக்கிற, ஏன் கொடுக்க வேண்டியிருக்கும்?
ம். ஆமாம்.
அது அவனுங்கள்ட்டேருந்து பிடிங்க, சார வியாபாரிகள்ட்டேருந்து பிடுங்க, கலெக்டர்கிட்டேருந்து பிடுங்க, யார் யார் உடந்தையாக இருந்தால் அவன்கிட்டேருந்து பணத்தை வாங்கி கொடு. எங்கள்கிட்டேருந்து எங்கள் பணத்தை எதுக்கு எடுக்க? நான் குடிக்கவே இல்லையே, நான் வரி தானே கட்டுறேன், அந்த பணத்தை எதுக்கு கொடுக்குற? அதுதான் ஏற்கனவே அவங்க ஸ்டேட்மெண்ட்டாக சொன்னாங்கல்ல, அது தேவையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் தெரியாத அங்கே கள்ள சாராயம் காய்ச்சறான் குடிக்கிறான்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாதா? இன்றைக்கி தான் எல்லோரும் போய் ஓடுறாங்க அங்கே. நேற்று வரைக்கும் தெரியாது. போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி விற்கிறாராம், கோர்ட்டுக்கு பக்கத்துலேயும் 20 வருஷமாக நடத்துகிறான், பேப்பரில் எல்லாம் போடுறாங்களா? அப்புறம் எங்கேருந்து அந்த வந்தது நியூஸு? 20 வருஷம் ஒருத்தன் செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதை நீ அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க, அவங்களோட சமாதானப்படுத்தி ஓட்டிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி போராட வேண்டியது எல்லா கட்சியும் போராட்டம், திமுக அண்ணா திமுக எல்லாருமே போராட்டம். போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் உங்களுக்கு தெரியாத அவ்வளவு நாள் சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கான், விற்றுக்கிட்டு இருக்கான்ட்டு கலெக்டருக்கு தெரியாது, போலீஸுக்கு தெரியாமலே நடக்குது. இப்போ நாங்கள் போய் என்னத்தை செய்ய போகிறோம்? சரி ரைட்டு, அது ஒரு பக்கம் பார்த்துக்கலாம். அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம். இனிமேல் என்ன சொல்ல போகிறோம்? போய் குடிக்காதுன்னு சொல்ல போகிறோமா? சொன்னால் கேட்பாங்களா?
இல்லை, தாய் தந்தை இழந்த அந்த குழந்தைகளுக்காக போறதா வச்சுக்கலாம்ல சார்?
அதுதான் இப்போ கவர்மெண்ட் ஏதோ செய்கிறாங்களே.
ம்.
2026க்கு பிறகு நமது அரசாங்கம் அமைந்து விட்டால் இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க.
ம். அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சார்?
கள்ளக்குறிச்சி ஐயா, கள்ளக்குறிச்சி மாதிரி இன்சிடெண்ட்டே இருக்காது, அவ்வளோதான். அதனால் அது ஒரு பிரச்சனையே இல்லை மேடம். அதுக்காக தான் நம்ம அந்த அரசாங்கம் வரணும்னு சொல்கிறோம். மது விலக்கு முழுசாக கொண்டு வரணும் அப்படின்னு. இப்போ வந்து மேடம், இப்போ வெளி மாநிலங்கள்லாம் இருக்குது, இப்போ டெல்லியிலலாம் இருக்குது, அங்கே ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கடை இருக்குன்னே தெரியாது. அவன் பாட்டு குடிக்கிறான், அவன் பாட்டுக்கு போய் வேலையை பார்க்க. இங்கே தான் சில பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நமது அரசாங்கம் வரட்டும், சால்வ் பண்ணிடலாம். இல்லை உங்கள் இந்த கேள்விக்கே பதில் இருக்குது. இது இந்த கேள்வியே கேட்க மாட்டீங்க.
அவ்வளோ ஒரு சிறப்பான ஆளும் கட்சியா நாம் தமிழர் கட்சி. மக்களுக்கு யார் நல்லது செஞ்சாலும் வரவேற்போம் சார். அது திமுக, அதிமுக, நாம் தமிழர்னு கிடையாது.
நிச்சயம்.
யார் மக்களுக்கு நல்லது செஞ்சாலும் அதை வரவேற்கக்கூடிய மனப்பக்குவம் தமிழக மக்களுக்கு எப்பயுமே உண்டு. அது யார் செய்வா அப்படின்றது தான் இப்போ ஒரு போட்டியாவே இருக்கு. எல்லா தேர்தல்லையும் பணம் கொடுக்குறாங்க, ஓட்டு போடுறாங்கன்னு அதை தாண்டி மாற்றத்துக்காக நிறைய பேர் இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ மாற்று கட்சியா நாம் தமிழர் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ திமுக அதிமுகக்கு மாற்று கட்சினா நாம் தமிழர் தானா?
நாம் தமிழ் கட்சியின் வளர்ச்சியால் அந்த கட்சிகள் கூட்டணி அமைக்க போகுது. கூடிய விரைவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாம் தமிழர் கட்சி வர்சஸ் திராவிட கட்சிகள் வர்சஸ் அப்படி தான் எடுத்துக்கணும் நீங்கள்.
திராவிட கட்சிகள் அப்படியே எடுத்துக்கலாம்.
அவங்களும் ஒன்றாயிடுவாங்க மேடம், பாருங்கள். நம்ம கொடுக்குற அழுத்தத்தில் அவங்க ஒன்றாயிடுவாங்க. இது நடந்திருக்கு, நிறைய இடத்துல நடந்திருக்கு, நிச்சயமாக இது நடக்கும். இது நாம் தமிழர் கட்சி கேண்டிடேட்டை அவங்க தோற்கடிக்கணும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவங்க இணைஞ்சே ஆகணும், வேறு வழியே இல்லை. அவங்க இணைவாங்க. அதனால் விரைவில் நாம் தமிழர் கட்சி வர்சஸ் அதர் திராவிடியன் பார்ட்டிஸ் அப்படி தான் வரப்போகுது. அவ்வளோதான் மேடம்.
அந்த அளவுக்கு நாம் தமிழருடைய உயரம் இருக்கும் அப்படின்றீங்க. கரெக்டா சார்?
வளர்ச்சி இருக்குது, வளர்ச்சி.
வளர்ச்சி இருக்கு, இதுக்கப்புறமும் இன்னும் வளர்ச்சி அதிகமா இருக்கும்.
அவர் தான் சிங்கங்களை ரெடி பண்ணி வச்சுருக்காரு. எல்லாமே சிங்கங்கள் தானே. 8% சிங்கங்கள், இன்னும் ஒரு 10-15% தானே ஓடியாந்துடும்.
விக்கிரவாண்டி எலெக்ஷன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அது எவ்வளோ தூரம் அவங்க மேலே வராங்கன்னு சொல்லிட்டு. மக்கள் நம்பிக்கை பெற்றாச்சுன்னா போதும் மேடம். மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குல்ல, அது செஞ்சுட்டா வேலை முடிஞ்சிடும். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அப்புறம் மக்கள்கிட்ட போய் சேர்றது தானே, மக்கள்கிட்ட சேரணும், சேர்த்தாச்சு. புத்தர் சொன்ன மாதிரி மக்களிடம் செல், மக்களிடம் கொள், மக்களுக்கு சொல், வேலை முடிஞ்சிட்டு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்னு முக்கியம் இல்லை சார். இந்த இடைத்தேர்தலில் எவ்வளோ வாக்கு சதவீதம் எந்த கட்சி வாங்குது? ஏன்னா இது வந்து சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாக தான் இந்த இடைத்தேர்தலை நிறைய பேர் பார்க்குறாங்க. இப்படி இருக்கும் போது வருங்காலங்களில் நாம் தமிழர்லேருந்து என்னெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட போகுது, நாம் தமிழர் கட்சி எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்குது, இது எல்லாமே வந்து அடுத்த இன்டர்வியூவில் உங்களை கூப்பிட்டு தெரிஞ்சுக்கிறோம் சார். இன்னைக்கு மக்களுக்காக நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
நன்றி மேடம்.